உலகெங்கிலும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது மார்கழி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. மகத்துவமான இந்த மார்கழி மாதத்தில் திடீர் மாற்றமும் ஏற்றமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்குறோம். மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் நம்ம ஒவ்வொரு வீடியோ பதிவில் ஒரு ராசி பற்றியும் அதற்கு உண்டான மூணு நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்டு கொண்டிருக்கோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஆள் ஒரு மார்க் கொடுத்து வச்சுருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டீஸ் வந்துடுங்க. பார்க்குற அனைவரும் கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை தெரிவிங்க. எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டும் விதமாக இருக்குதுங்க நீங்கள் லைக் பண்ணுற விதம். இந்த மகத்துவமான மார்கழி மாதத்தில் கிரக நிலைகள் என்ன அப்படின்னு பார்க்குறோம். காலபுருஷ தத்துவப்படி நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் ஐந்தாவது வீடாகவும் சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களுக்கும் அதில் வரக்கூடிய மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வீடியோ பதிவு நம்ம பலன்கள் பார்க்க இருக்கிறோம். அப்போ கிரக நிலையில் நம்ம ஆராய்ந்து பார்க்கும் பொழுதுங்க, மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சூரியன் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். அவர் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும்போது அவரோடு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் இணைந்திருக்கிறார். எனவே சென்ற மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போதுங்க. செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும். அதே நேரம் ஜென்மத்தில் கேதுவும் ஏழில் ராகுவும் இருப்பதால் தொழில் குறுக்கீடுகள் வந்து கொண்டிருந்துதான் இருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் மிக்க நீங்கள் அதை எதிர்கொண்டு வெற்றி காண போறீங்க. பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்க நிலை மாற இருக்குதுங்க. சர்ப்ப கிரகங்களுக்குரிய தெய்வங்களை யோக பலம் பெற்ற நாளில் சென்று வழிபடுவது நன்மை தருமாகும். வரக்கூடிய மார்கழி மாதம் ஆறாம் தேதி அன்று முதல் மிதுன ராசிக்கு குரு பகவான் வக்கர இயக்கத்தில் செல்ல இருக்கிறார். அப்பொழுது அவருடைய பார்வை பதியும் இடங்கள் யாவும் புனிதமடைந்து நற்பலன்கள் தர இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு பஞ்சம அஷ்டாதிபதி என்று சொல்லக்கூடியவர் குரு பகவான். அவரது பார்வை பலத்தால் சகோதர ஒற்றுமை பலப்பட இருக்குதுங்க. வழக்குகள் சாதகமாக முடிய இருக்குதுங்க. ஆடம்பர செலவுகள் எல்லாம் கரைந்து சேமிப்புகளை ஈடுகட்ட புதிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க இருக்குதுங்க. அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் அகலும். பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேர்ந்து சேர போகிறாங்க. அலுவலகத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூட இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி கொண்டாக இருக்குதுங்க. திருமண வயதை எட்டி பிடி எட்டிய பிள்ளைகளுக்கு நல்ல வரன்கள் வந்து சேர இருக்குது அந்த காலகட்டம்.
பெண்களுக்கு நினைத்தது நிறைவேறும். நிகழ்கால தேவைகள் யாவும் பூர்த்தியாகும் மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்கிறோம். இதுவரை தடைப்பட்ட சில காரியங்கள் இப்போது துரிதமாக நடக்க இருக்குதுங்க. துரிதமாக நடக்க இருக்குதுங்க. வியாபாரத்தில் உள்ள நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொண்டு அதை விரிவுபடுத்த முயற்சிப்பீர்கள். இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க, நீங்கள் செஞ்சுக்கலாம். இதுவரை பகையாக இருந்த உறவினர்கள்லாம் உங்களை தேடி வந்து பாசம் காட்ட போகிறாங்க. அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு மக்களின் செல்வாக்கு அதிகரிக்க இருக்குதுங்க. மகத்தான பொறுப்புகள்லாம் கிடைக்க இருக்குதுங்க. கடல் தாண்டி சென்று பணிபுரிபவர்களுக்கு அங்கு குடியுரிமை கிடைக்கவில்லையே என்று கவலை அகலும். இடம் வாங்கும் யோகமும் உண்டுங்க. புதிய கூட்டாளிகள் மூலம் தொழில் முன்னேற்றம் காணும் நேரமாக இந்த நேரம் நம்ம எதிர்பார்க்கிறோம். வரக்கூடிய மார்கழி மாதம் ஏழாம் தேதிக்கு ஏழாம் தேதி அன்று தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான் செல்ல இருக்கிறார். உங்களுக்கு குருவும் சுக்கிரன் ஒன்றும் சேரக்கூடாதுங்க. உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான் என்பதால அவர் பஞ்சமஸ்தானத்திற்கு செல்லும் போது பூர்வ சுத்திகளில் இருந்த பிரச்சனைகள் அகல இருக்குதுங்க. வாழ்க்கையில் புதிய பாதைகள் புலப்படும். முன்னேற்றத்தை நோக்கி அடியெடுத்து வைக்க போறீங்க. செய்தொழில் மேன்மை உண்டாக இருக்குது இந்த காலகட்டம். புதிய ஆபரணங்கள் வாங்கி மகிழும் வாய்ப்பு இருக்குதுங்க இந்த காலகட்டம். உங்களுக்கு பிள்ளையுடைய வேலை சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. உயர் அதிகாரியுடைய ஆதரவோடு நல்ல காரியங்கள்லாம் நடைபெற இருக்குதுங்க. அப்போ வரக்கூடிய மார்கழி மாதம் முப்பதாம் தேதிக்கு பிறகு மகர ராசிக்கு செல்லும் செவ்வாய் பகவான் அங்கு உச்சம் செய்ய இருக்கிறார். மகர ராசிக்கு செவ்வாய் தாங்க உச்சம், அங்கு உச்சம் பெற இருக்கிறார். உங்கள் ராசிக்கு யோகம் செய்யும் கிரகமும் செவ்வாய் என்பதால இந்த இந்த இக்காலம் ஒரு பொற்காலமே அமைய இருக்குதுங்க. சொத்துகளால் ஆதாயம் உண்டு. தங்களுடைய வியாபார தளத்தை வேறு ஒரு புதிய இடத்திற்கு மாற்ற முயற்சிக்க போறீங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு. உத்தியோகத்தில் மூத்த அதிகாரியுடைய முன்னேற்ற பாதையில் செல்லும் சில வழிவகுத்து கொடுக்க கூடாங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வியாபாரத்தை பார்க்குறோம், அதாவது வியாபாரத்தை பொறுத்த பார்க்கும்போது வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை கூட இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களுக்கு உங்களுக்கு வியாபாரத்தில் புதிய யுக்தி கிடைக்க இருக்குதுங்க. புதிய கூட்டாளிகளுடைய வந்து வந்து இணைய போகிறாங்க. உங்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழில் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையிலும் நல்ல ஒரு லாபகரமான வாழ்க்கையை நீங்கள் வாழக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறதுனா அஷ்டம சனியுடைய பார்வை உங்கள் மீது விழுவதால் எல்லா விதத்திலும் இந்த வியாபாரம் தொழில் ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும் காலகட்டமாக இந்த காலகட்டம் எதிர்பார்க்குறோம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வருக்குங்க. ஏன் ரொம்ப நாட்களாக நம்ம எனக்கு இது வாய்ப்பு இல்லையே, நம்ம ஏதாவது அடுத்த வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் அடி எடுத்து வைக்க முடியுமா அப்படிங்கிற யோசனைகள்லாம் உங்களுக்கு இருக்கும். அதற்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு அலைமோத இருக்குதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிம்ம ராசியில் இந்த மகத்துவமான மார்கழி மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு உண்டுங்க. நீங்கள் இது நாள் வரைக்கும் பார்க்கும்போது உங்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று இயங்கி வரும் இந்த காலகட்டம் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைத்து நல்ல மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு இருக்குதுங்க. சக ஊழியருடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் இது வரைக்கும் இருந்திருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகி நீங்கள் நல்ல ஒரு எல்லாத்தையும் சகஜமாக பழகக்கூடிய மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்குறோம். கலைஞர்களுக்கு எப்படி இருக்க போகுது? கலைஞர்கள் பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது மதிப்பும் மரியாதையும் உயரும். உங்களுக்கு இதனால் வரைக்கும் புதிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கை நழுவி போனதெல்லாம் உங்களுக்கு மீண்டும் வந்து சேர இருக்குதுங்க. புதிதாக உங்களுக்கு திட்டம் திட்டி எந்த விஷயம் செய்வதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குது இந்த காலகட்டம். பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் இந்த மா இந்த இந்த மாதம் உங்களுக்கு மகத்துவமான மாதம். திட்டமிட்டு படிப்பதன் மூலம் நல்ல ஒரு மதிப்பெண் எடுக்க போகிறீங்க, நல்ல ஒரு மார்க் ஸ்கோர் பண்ண போகிறீங்க. ஆசிரியருடைய ஆதரவு கிடைக்கிறதுங்க, பெற்றோருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கிறதுங்க. நல்ல ஒரு இடத்தில் உங்களுக்கு நீங்கள் வெ வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய மாணவர்களும் சரி, இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போதுங்க. பெண்களுக்கு நினைத்தது நிறைவேறும் மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்குறோம். நிகழ்கால தேவைகளை யாவும் பூர்த்தியாகும் மாதமாக இந்த மாதம் பார்க்குறோம். முதல் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது மக நட்சத்திரக்காரருக்கெல்லாம் உங்களுக்கு அதாவது மண் மனை யோகம் உண்டுங்க. பெண் அதாவது திருமணத்தை காத்து இந்த காலகட்டம் திருமணத்துக்கான வாய்ப்பு உங்களுக்கு அலைமோத இருக்குதுங்க. புத்திரபாக்கியம் யாவும் உங்களுக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்க போதுங்க. வீட்டில் மழலை சத்தம் கேட்பதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. பூர நட்சத்திரக்காரருக்கெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும். தாழ்வை நோக்கி போகக்கூடிய மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்குறோம். எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு உடல்நிலை சற்று அக்கறை செலுத்த நல்லது. உடல் உபாதைகள் ஏற்பட்டு நீங்கள் இருக்குதுங்க. உடலை செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து பார்க்கும் உங்களுக்கு பூ பூர நட்சத்திரம் முடிஞ்சு உத்திர நட்சத்திரக்காரருக்கெல்லாம் நீங்கள் எண்ணியது எண்ணியவாறு நடக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. வெளிநாடு போகணும் என்ற எண்ணம் உடையவர்கள் இந்த காலகட்டம் பயன்படுத்தி கொள்ளலாம். புதிதாக தொழில் தொடங்கும் இந்த காலகட்டம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுக்கு உங்களுக்கு மண் மனை யோகம் உண்டாக இருக்குதுங்க. பூமியில் காசு போடும் ஒரு வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டம். உங்களுக்கு பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் என்று சொல்லக்கூடியது டிசம்பர் மாதம் பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொம்பது, இருபத்தொம்போது, முப்பது தேதிகளிலும், ஜனவரி மாதம் மூன்று, நான்கு, பத்து, பதினொன்று தேதியிலும் உங்களுக்கு பண தேவையை பூர்த்தி செய்யலாம். மகிழ்ச்சி தரும் வண்ணம் இருக்கிறேங்க. என நேயர்களை சிம்மராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்கள்லாம் பொறுமையாக வீடியோ கிடவும் நன்றிங்க. அடுத்தடுத்த நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.